நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வெளியேறிய மம்தா பானர்ஜி, வேதனையில் ராகுல் காந்தி, களத்தில் அமித்ஷா, கதறும் எதிர்க்கட்சிகள், டெல்லி விரைந்த ஆளுநர், திமுக கோட்டையில் அதிர்வு. ஏம்பா ஆளுநர் அவர்கள் டெல்லி போனாவே வந்து திமுகவுடைய கோட்டையில தான் அதிர்ச்சியா, என்னப்பா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னாலும், ஏங்க தமிழகத்தை ஆட்சி செய்வது யாரு? திமுக தானே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த ஆட்சியை கண்காணிக்கக்கூடியவர் யாரு? ஆளுநர். இங்கே ஏதாவது தவறான விஷயங்கள் நடந்தால் அதையும் ரிப்போர்ட்டில் பதிவு செய்வார். இல்லை இங்கே இருக்கின்ற ஆட்சியானது எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக நடக்குதுனாலும் அதுக்கான ரிப்போர்ட்டையும் தயார் செய்வார். உடனடியாக டெல்லிக்கு எடுத்துக்கிட்டு போவார், உள்துறை அமைச்சகத்தை கொடுப்பார். இது வாடிக்கை தானே அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னாலும், எப்போதும் சரி ரிப்போர்ட் பொதுவாக ஆளுநர் எடுத்துக்கிட்டு நேராக போக மாட்டார், இங்கே ஃபேக்ஸில் தான் அனுப்பிவிடுவார். ஆனால் ஒருவேளை இப்போ எடுத்துக்கிட்டு போகிற ரிப்போர்ட்டில் வந்து பல விஷயங்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டிய நிர்பந்தம் இருந்தால் நேரடியாக போய் ஆளுநர் அவர்கள் நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து இந்த ரிப்போர்ட்டில் இருக்கின்ற பல விஷயங்களுக்கு ஆதாரங்களையும் சரி விளக்கங்களையும் சரி அளித்துட்டு வருவார். அப்படி இல்லை நம்ம அமித்ஷாவுக்கு ஏற்கனவே ரிப்போர்ட்டு அனுப்பியிருக்கலாம், அதை அமித்ஷாவும் உள்துறை அமைச்சர் இருக்கின்ற அதிகாரிகளும் படிச்சிருக்கலாம். அதோட ஆளுநரை அழைத்து அதற்கான விளக்கத்தை கேட்பதாக இருக்கலாம். அதனால் ரிப்போர்ட்டுக்கு பிறகு ஆளுநர் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்கலாம். ஆளுநர் அவர்கள் டெல்லிக்கு போனாலே வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களுக்கு ஒரு பீதி இருக்கத்தான் செய்யும். ஏற்கனவே வந்து நேற்று அண்ணாமலை அவர்கள் ஒரு பேட்டி அளிக்கின்ற போது ஒரு விஷயத்தை சொன்னார். கோவையில் நடந்த சிலிண்டர் வெடி விபத்து தொடர்பாக பகீர் தகவல் தான் அது. ஈஸ்டர் வெடி விபத்து என்று சொல்லப்படுகின்ற இலங்கையில் நடந்த குண்டுவெடிப்பு, அந்த மாதிரி தமிழகத்திலும் கோயம்புத்தூரிலும் நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கின்றார்கள் பயங்கரவாதிகள். அதில் மாஸ்டர் மைண்டாக செயல்பட்ட அசாருதீன் என்ற ஒருத்தனை வந்து அவன் சிறையிலே இருக்கிறானா, அங்கிருந்தே ஐடியா போட்டு ஆட்களை ரெடி பண்ணியிருக்கிறான். அவனை அதிரடியாக கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஏதாவது தாக்குதல் தொடுப்பதற்கான முகாந்தரங்கள் தமிழகத்தில் இருக்கிறதா? பொதுவாகவே வந்து நம்ம ஆளுநர் RN ரவியை பொறுத்த வரைக்கும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்தார், IPS படிச்சிருக்கின்றார், அந்த அதிகாரியாகவும் செயல்பட்டு இருக்கின்றார். அதனால் தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி கெட்டு போயிருக்குது என்பதை சொல்லிவிட்டு நம்முடைய எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் தினம்தோறும் திமுக அரசாங்கத்தின் மீது புகார் வாசிக்கின்றார்கள். ஸோ இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் விளக்கம் கேட்க வேண்டும் என்று நினைச்சிருப்பாங்க டெல்லியில் இருக்கின்றவங்க. அதனால் ஆளுநர் அவர்களை அழைத்திருக்கலாம். அப்படி இல்லையா, பாராளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடரானது 18லிருந்து 22க்குள்ள நடக்க போகுது. அந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவதற்கான மசோதாவை தாக்கல் பண்ண போறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழக மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது என்று ஆளுநர்கிட்ட கூட கேட்டு தெரிஞ்சிக்க ஆசைப்படலாம், அதற்காக அழைத்து இருக்கலாம். ஆளுநரை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தினுடைய நிலைமையை எடுத்துச் சொல்வதற்காக தான் டெல்லி போயிருப்பார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஸோ ஏடாகூடமாக ஆளுநர் அவர்கள் நடக்கின்ற உண்மை என்னன்னு தெரிந்து கொள்ளாமல் போட்டு கொடுத்துட்டாருன்னா என்ன பண்ணுறது? அதனால் திமுகவுடைய கோட்டையில் எப்பவுமே ஆளுநர் அவர்கள் டெல்லி போனால் அதிர்ச்சி இருக்கத்தான் செய்யும். சரி, மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் மும்பையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க.
அப்படி கலந்து கொள்ளுகின்ற போது ராகுல் காந்தி மீது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் வந்துடுச்சு. என்ன கோபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிர்ப்பில் ரொம்ப உறுதியாக இருக்கின்றார். அதுலேயும் அதானியும் மோடியும் சம்பந்தப்படுத்தி பேசுவதில் குறியாக இருக்கின்றார். அதுக்கு அண்ணாமலை அவர்கள் கூட ஒரு தெளிவான விளக்கத்தை அளித்தார் என்று உங்களுக்கு தெரியும். ஜார்ஜி சோரஸ் தெரியுமா? அவனுடைய அமைப்பு மூலமாக உலகம் முழுவதும் பணம் அனுப்பி எந்தெந்த நாட்டெல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்த முடியுமோ அந்தந்த நாட்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறான். இந்தியா போன்ற வளரும் நாடுகளை பொறுத்த வரைக்கும் நிலாவுக்கு சந்திராயன் அனுப்புவதாக இருந்தாலும் சரி, ஆதித்யா L1 சூரியனுக்கு அனுப்புவதாக இருந்தாலும் சரி, ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிறவங்க விரும்ப மாட்டாங்க. குறிப்பாக இந்தியாவுடைய வளர்ச்சியை விரும்ப மாட்டுவாங்க. அதனால் இங்கே இருக்கின்ற சில கைகூலிகளுக்கு பணம் கொடுத்து அந்த இந்தியாவுடைய வளர்ச்சியை எப்படியெல்லாம் தடை பண்ண முடியுமோ, இல்லை அந்த வளர்ச்சிக்கு காரணமாக இருக்காங்க பாரு, அவங்க மீது எல்லாம் பழி சுமத்த முடியுமோ, அதற்கான வேலையெல்லாம் இந்த ஜார்ஜி சோரஸானவன் செஞ்சிட்டு இருப்பான். ஏற்கனவே நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து ஜார்ஜி சோரஸ் மீது வைத்த குற்றச்சாட்டை எல்லாம் அண்ணாமலை அவர்கள் வெளிப்படுத்தினார். ஸோ இதையெல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் தெரிந்து கொள்ளாமல் திடீரென அதானியும் மோடி அவர்களும் சம்பந்தப்படுத்தி அதானி நிறுவனத்தில் நடந்திருக்கின்றது முறைகேடு என்று சொல்லிவிட்டு கார்டியன் பத்திரிகையும் எக்கனாமிக்ஸ் டைம்ஸ் நினைக்கிறேன் அந்த பத்திரிகையும் காட்டி குற்றச்சாட்டு வச்சாரு. நம்ம ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பப்பு. ஏன்னா யார் என்ன சொல்றாங்கன்னு அலசி ஆராய்வது கிடையாது. மோடி மீது மூன்றாம் தரப்பு சார்ந்த உண்மையில்லாத குற்றச்சாட்டுகள் வாட்ஸ்அப்பில் வந்தால் கூட போதும், அதை பார்லிமெண்ட் வரைக்கும் கொண்டு போய் மோடிக்கு எதிராக வைப்பார். அப்படி இருக்கும் பொழுது செய்தித்தாள்களிலே வந்துட்டா அது உண்மை என்று நினச்சிக்க மாட்டாரா? அதுக்கு பின்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது என்பதெல்லாம் ஆராயலை. உடனடியாக நம்ம மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து என்ன ராகுல் காந்தி இப்படி பண்ணிவிட்டீங்க, அதானி மீது எதற்காக இந்த மும்பை ஆலோசனை கூட்டத்தில் பேசுறீங்க, எந்த விதமான முன்னேற்பாடும் இல்லாமல் எந்த வித தயாரிப்பும் இல்லாமல் அதானி மீது இந்த குற்றச்சாட்டு எதற்காக வைக்க வேண்டும்? ஏற்கனவே இண்டன்பர்க்கினுடைய குற்றச்சாட்டு வருகின்ற போது 1800 விஷயங்களை பற்றி பேசினீங்க. ஆனால் கடைசியில் அதை ஆய்வு நடத்துகின்ற போது அதில் உண்மை இல்லை என்று வந்துவிட்டது. அதானியை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக தான் செயல்பட்டிருக்கின்றார் என்று சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது மீண்டும் இந்த அதானி குழுமத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகள் என்ன என்பதை இன்னும் விலாவரியாக வெளியே வரட்டும். அதற்கு பிறகு நம்ம கூட்டணிக்குள்ளே பேசுறது சரியாக இருக்கும். அதனால் அது வரைக்கும் அடக்கி வாசிக்க கூடாதா? நம்மெல்லாம் எப்படி கூட்டணி ஒன்றாக சேர வேண்டும், அதோட பாஜக எப்படி வீழ்த்த வேண்டும், இப்படி தான் ஆலோசனை நடத்த வந்தோமே அன்றி இப்போது அரசியல் பூர்வமான குற்றச்சாட்டை வைப்பதற்கான இடமா இது, ஏன் பேசுனீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டத்திலிருந்து வெளியேறி விட்டார்கள் என்ற விஷயம் உங்களுக்கு தெரியும். இந்த விஷயம் கோலாகல சீனிவாஸ் அவருடைய யூடியூப் சேனலோட வந்துச்சு. அங்கேயும் அவர் பதிவு செய்திருந்தார். இப்போ ராகுல் காந்திக்கு பயங்கர வேதனை. ஏன் சொல்லுங்க? இந்த காங்கிரஸ் ஆனது 28 கட்சிகளை ஒன்று சேர்த்து மும்பையில் ஆலோசனை கூட்டத்தை போட்டாங்க. அதாவது அதில் ஒரு தீர்மானமே இயற்றப்பட்டிருக்குது, இயன்றவரை கூட்டணி வைத்து போட்டியிடுவோம், செப்டம்பர் 30க்குள்ளாக நாங்கள் தொகுதி உடன்பாடு செய்து விடுவோம் அப்படின்னு வந்து ராகுல் காந்தி சொல்லிட்டாரு. ஆனாலும் நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, காங்கிரசுடன் எந்த மாநிலத்தில் வந்து மற்ற கட்சிகள் வந்து கூட்டணிக்காக விட்டு கொடுத்து தேர்தலை சந்திக்கின்ற நிலை இருக்குது? ராஜஸ்தான்லையா?
இல்லை மேற்கு வங்காளத்திலையா, இல்லை டெல்லியிலையா, இல்லை பஞ்சாப்லையா? எங்கே விட்டு கொடுக்க முடியும் காங்கிரஸுக்காக? தெலுங்கானாவில் கொஞ்சம் நல்லாவே நீங்கள் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அருமையாக தெரியும். எந்த மாநிலத்திலும் சரி காங்கிரசுடன் ஒத்து போகாத மாநில கட்சிகளும் இருக்கிறது, தேசிய கட்சிகளும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது காங்கிரசுடன் வந்து அந்த கட்சிகள் தொகுதி உடன்பாடு ஏற்பட்டு விடுமா? மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் மம்தா பானர்ஜி அவர்கள் வெளியேறிவிட்டால் மோடி போன்ற சர்வாதிகாரியை வீழ்த்துவதற்கு மம்தா பானர்ஜிக்கு விருப்பம் கிடையாது. மீண்டும் மோடி வர வேண்டும் என்று தான் ஆசைப்படுகின்றார்கள். அவங்களுடைய ஸ்லீப்பர் செல்லு பிஜேபியினுடைய பிடிஎம் அப்படின்னு இவங்களே விமர்சனம் வைத்து மேற்கு வங்காளத்தில் வாக்கை வாங்கிடுவாங்க. அதனால கூட்டணி விட்டு நாம் வெளியேறக்கூடாது, ஆனால் அவங்களே வந்து கூட்டணி விட்டு வெளியேறதுக்கான வாய்ப்பு கொடுக்கணும், இல்லை வெளியேற்றணும் அப்படின்னு மம்தா பானர்ஜி அவங்க நினைக்கிறாங்க. காரணம் என்ன? சுவர் இருந்தால்தான் சித்திரமே எழுத முடியும். மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் இருந்தாதான் கூட்டணிக்கு அழைப்பாருங்க. ஆனால் மேற்கு வங்காளத்துடைய அரசியல் சூழ்நிலையை நம்ம கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல காங்கிரசும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இரண்டும் மனம் ஒத்து போட்டியிடுகின்றன. எந்த விதமான சஞ்சலமும் கிடையாது. நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும், ஒரு மாதத்துக்கு முன்பாக தான் நடந்து முடிஞ்சது, அது வரைக்கும் நெருக்கமாகவே எந்தவித வேறுபாடும் இல்லாமல் தொகுதி உடன்பாடெல்லாம் நடத்தி முடிச்சு தேர்தலை சந்தித்திருக்கிறாங்க. இப்போ பிஜேபி வீழ்த்த வேண்டும் என்பதற்காக மம்தா பானர்ஜி அவர்கள் போயிட்டு காங்கிரசுடன் கம்யூனிஸ்டுடன் கைகோர்த்தாங்கன்னா மேற்கு வங்காளத்தில் ஏய் கடந்த காலங்களை நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிவிட்டு மம்தா பானர்ஜிக்கு ஆதரவாக வேலை செய்யாமல் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அவங்க தொகுதியில் மட்டுமே வேலை பார்த்து ஓட்டானது சரியாக மம்தா பானர்ஜிக்கு காங்கிரஸ் ஓட்டும் கம்யூனிஸ்ட் ஓட்டும் கன்வெர்ட் ஆகலன்னு வச்சுங்களேன், மம்தா பானர்ஜிக்கு மரண அடி. அதுவும் இல்லாமல் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மம்தா பானர்ஜி மூன்று பேரும் ஒரு ஜதியில் கலந்துட்டாங்கன்னா பாஜக தனித்து ஒரு கட்சியாக அங்கே நிற்கும். அப்போது அடுத்தது மக்கள் யாருக்கான வாய்ப்பளிப்பாங்க? மம்தா பானர்ஜிக்கா, காங்கிரஸுக்கா, கம்யூனிஸ்டுக்கா, இல்லை தனித்து இந்த மூன்று பேரையும் எதிர்கொள்ளக்கூடிய நம்முடைய பிஜேபிக்கா? அதனால் பிஜேபி வெர்சஸ் திரிணாமுல் காங்கிரஸ்னு இருந்துட்டு போட்டோம். ஆனால் இந்த இடத்துல கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் மேற்கு வங்காளத்தை மீண்டும் தலை தூக்குகின்ற இந்த தருணத்தில் அவங்களோட கூட்டணி வச்சு நாம் கரைஞ்சிடக்கூடாது, அதனால் கூட்டணியில் நம்மளை வச்சிருக்கக்கூடாது, அதற்காக எந்த ஒரு சிறு பொறியாக இருந்தாலும் பயன்படுத்திக்கிட்டு வெளியே வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் மோடியை வீழ்த்த வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற மம்தா பானர்ஜிக்கு அதானி மீது குற்றச்சாட்டு வச்சா என்ன, வைக்காட்டா என்ன? ராகுல் காந்தி அவர்கள் நல்லதானே செய்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அதானி பற்றி எந்த விதமான முன்னேற்பாடும் இல்லாமல் ராகுல் காந்தி அவர்கள் பேசிட்டாரு, நான் வந்து ஆலோசனை கூட்டத்தை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிச்சுக்கின்னு போட்டாங்க. ராகுல் காந்தி இப்போ வருத்தம், என்னடா இது, பெரும் தலையாக இருந்த மம்தா பானர்ஜி அவர்களை வெளியேற்றாங்கன்னா அதற்கு பிறகு ஒவ்வொருத்தனா வெளியேறிடுவானே.
இப்போ ஏற்கனவே வந்து ஆப் கட்சி, ஆம் ஆத்மி பார்ட்டியானது டெல்லியில் நீங்கள் விட்டு கொடுத்தாலன்றி உங்ககிட்ட சமரசமே கிடையாது அப்படின்னு வந்து காங்கிரஸ் கிட்ட சொல்லி போட்டாங்க. 7 பாராளுமன்ற தொகுதியில் ஆப்பு கட்சி பெரும்பான்மையாக நிற்கும். நீங்கள் இதுவரைக்கும் டெல்லியை விட்டு ஃபீல்ட் அவுட் ஆகிட்டீங்க. திடீர்னு ராகுல் காந்தியுடைய முகத்தை காட்டி கர்நாடகா, இமாச்சல பிரதேச வெற்றியை காட்டி நீங்கள் 7 தொகுதியிலும் போட்டியிடலாம் என்று சொன்னீங்கன்னா அது வேலைக்காகாது. பஞ்சாப் மற்றும் டெல்லியை விட்டு கொடுத்தால் என்று கூட்டணி என்று அன்றைக்கே பேசிட்டு வந்துட்டார். அதனால தான் முடிந்த வரைக்கும் விட்டு கொடுத்து தொகுதி உடன்பாடு ஏற்படுத்திக் கொள்வோம் என்று காங்கிரஸ் சொல்லுது. ஆனால் மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் முதல்ல என் கட்சியை காப்பாற்றினப்பா, நான் வந்து என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மேற்கு வங்காளத்தில் என்னை தனியாக விட்டுருங்க, உங்கள் சாவகாசமே வேணாம் அப்படின்னு அவங்க நினச்சி ராகுல் காந்தி மீது கோவிச்சுக்கிட்டு வெளியேறிட்டாங்க. இப்போ ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வீடு பலம் இல்லை, அதில் ஒத்த செங்கல் எடுத்துட்டா போல போலன்னு மற்ற எல்லாம் உதிர்ந்துடாது. அதனால் மம்தா பானர்ஜி அவர்களை இறுக்கி பிடிக்க வேண்டும், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை அரவணைப்பதற்கான ஒரு குழுவை போடணும் அப்படின்னு கவலையில் இருக்கின்றார். அரவிந்த் கெஜ்ரிவாலையும் மம்தா பானர்ஜியும் காங்கிரஸ் ஆனது மீண்டும் எப்படி அவங்க கூட்டணிக்குள்ளே தக்க வைக்க போகுதுன்னு பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். தொகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜிக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் எந்த அளவுக்கு காங்கிரஸ் விட்டு கொடுக்க போது இந்த 3 மாநிலங்களையும் என்று பார்த்த பிறகுதான் தெரியும் மம்தா பானர்ஜியினுடைய ரீஎன்ட்ரி இருக்குமா இல்லை வெளியேறினவங்க வெளியேறினவங்க தானா அப்படின்னு. இப்போது களத்தில் இறங்கின அமித்ஷா, கதரும் எதிர்கட்சிகள். பொதுவாக அமித்ஷாவுடைய ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சாத்தியமில்லை என்று சொல்லப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் முடிச்சு வச்சுக்கிறார். உங்கள் எல்லாரும் நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், 370 35A முடிச்சு வச்சார். மாநிலத்தை ரெண்டாவும் பிரித்து வச்சார். அதோட ராமர் கோயில் கட்டி வச்சார். முத்தலாக்கு சட்டத்தை ஏற்றி வச்சார். சிஏவை கொண்டு வந்தார். அதோட பல விஷயங்கள் இந்தியாவில் சர்ச்சைக்குரியவாக இருந்தது, அதெல்லாம் முடிவு கட்டப்பட்டது. இது எல்லாம் யார் செஞ்சது? நம்முடைய அமித்ஷா தான். அதாவது 18ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் சிறப்பு பாராளுமன்ற கூட்டத்தொடரானது நடக்க போகுது. இந்த கூட்டத்தொடரில் என்ன பேச போகிறாங்க, என்ன மசோதா தாக்கல் பண்ண போகிறாங்கன்ற விஷயமானது தெரியல. ஆனால் பார்லிமெண்ட்டானது ஆக்கப்பூர்வமாக இருக்கும் என்று தான் சொல்லியிருக்கிறாங்க. இதுவே எதிர்கட்சிகளுக்கு தலையை பிச்சுக்கிற மாதிரி இருக்குது. என்னடா பேச போகிறாங்க, என்னடா மசோதா கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு யோசனையில் இருந்தாங்க. திடீர்னு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற விஷயத்தை கையில் எடுத்தாங்க. இந்த மசோதாவை தான் கொண்டு வர போகிறாங்கன்னு எதிர்கட்சிகள் பிடிச்சிக்கிட்டாங்க. சொன்ன மாதிரி இந்த தேர்தல் தொடர்பாக ஆராய்வதற்காக ஒரு குழுவை நியமித்தாங்க. அந்த குழுவுடைய தலைவராக ராம்நாத் கோவிந்த், முன்னாள் குடியரசுத் தலைவரை நியமித்தார்கள். அந்த தலைவருக்கு கீழாக யாரெல்லாம் இருந்து வேலையை பார்க்க போகிறாங்க என்ற ஒரு ஆர்வம் இருந்தது. திடீரென செய்ய முடியாததை செய்து காட்டுகின்ற அமித்ஷா அவர்களை போட்டிருக்காங்க. கூடவே வந்து லோக்சபானுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அதிர் ரஞ்சன் சௌத்ரி அவர்களை போட்டிருக்காங்க. மற்றும் குலாம் நபி ஆசாத் அவர்களையும் இன்னும் 5 பேரையும் சேர்த்து மொத்தம் 8 பேர் போட்டு ராம்நாத் கோவிந்த் அவர்களை தலைவராக நியமித்திருக்கின்றார்கள். ராம்நாத் கோவிந்த் அவர்களை தலைவராக நியமிக்கின்ற பொழுது காங்கிரஸ் ஆனது ஒரு விமர்சனத்தை வச்சுது.
குடியரசுத் தலைவராக இருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து எந்த ஒரு வேலையும் கொடுக்க மாட்டாங்க. உச்சபட்ச பதவியை அனுபவிச்சிட்டார். அவரை வந்து இன்னொரு வேலை செய்வதற்கு அனுமதிக்கலாமா? இது அவமதிப்பதாகும் என்று காங்கிரஸ் ஆனது ஒரு குற்றச்சாட்டை வச்சது. ஆனால் எவ்வளோ பெரிய பதவியை கொடுத்துருக்காங்க என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவருக்கு கீழே இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சரே வேலை பார்க்க போகிறார். அப்போது ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு சிறப்பான அந்தஸ்து தான் மத்திய அரசாங்கமானது கொடுத்துருக்குது. இப்போது அதிர் ரஞ்சன் சௌத்ரி அவர்கள் என்ன சொல்லிவிட்டார்னா, நான் இந்த குழுவில் இடம் பெற போகிறதில்ல, நீங்கள் என்னென்னா பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டார். ஏங்க இடம் பெற போகிறதில்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தலானது சாத்தியமாகுமா? இல்லை எதிர்க்கட்சிகளை சலசலப்புக்கு உள்ளாக்குவதற்குத்தானே இந்த விஷயத்தை செய்கிறீங்க. சரி, குலாம் நபி ஆசாத் அவர்களை வந்து இந்த குழுவில் போட்டிருக்கீங்க. எங்கள் கட்சியினுடைய தலைவர் மக்களவை தலைவராகவும் இருக்கின்றார் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், அவரை போட்டுக்கலாம் இல்லையா? அவரை புறக்கணித்து விட்டு நீங்கள் என்ன வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த போகிறீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி கருத்து கணிப்பு எடுக்க போகிறோம், ஆய்வு செய்ய போகிறோம், அதை நடைமுறைப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுதே எங்கெல்லாம் கூப்பிட்டு கருத்து கேட்டுக்கணுமா இல்லையா? எங்ககிட்ட எந்த விதமான கருத்தும் கேட்கல, எங்கள் தலைவரையும் இந்த குழுவில் வந்து நியமிக்கல, அப்புறம் நான் மட்டும் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதிர் ரஞ்சன் சௌத்ரி அவர்கள் வந்து விலகப் போவதாக சொல்லியிருக்கிறாங்க. இதில் மிக முக்கியமான விஷயம், இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலானது சாத்தியமாகுமா சாத்தியம் ஆகாதா என்பதை ஆராய்வதற்காக தான் இந்த குழுவை. அதுக்கு முன்பாகவே அதிர் ரஞ்சன் சௌத்ரி என்ன சொல்லிவிட்டாரு, ஏம்பா இது சாத்தியம் இல்லைப்பா, எதிர்கட்சிகளை சலசலப்படுத்துவதற்கும் எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களை கலைப்போம், எங்களுக்கு அதிகாரம் இருக்குது என்பதை மிரட்டுவதற்காக விஷயம் தான் செய்கிறீங்க, நான் குழுவில் இருக்க மாட்டேன்னு சொல்கிறார். முதல்ல குழுவில் இறங்கி வேலை பாருங்கள், சாத்தியமாகுதா இல்லையா என்பதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். அதற்கு பிறகு மத்திய அரசாங்கமானது ஒரே நாடு ஒரே தேர்தல் முன்னெடுக்குதா இல்லையான்னு பார்ப்போம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ் தலைமையானது தலைவரை விட்டுட்டு கீழே இருக்கிற ஆளுங்களை போட்டால் தலைவருக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும், அந்த குழுவில் போய் நீ வேலை செய்யாதியா அப்படின்னு காங்கிரஸ் ஆனது அறிவுறுத்திருக்கும். போட்டால் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை போட்டோம், உன்னை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போய் ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமா இல்லை என்பதை ஆராய்வோம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லியிருக்கோம். அதனால தான் அதிர் ரஞ்சன் சௌத்ரி அவர்கள் நான் அந்த குழுவில் வரலன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாஜக பொறுத்த வரைக்கும் மல்லிகார்ஜுன கார்கேவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. பிறகு இந்த குழுவில் காங்கிரஸும் இணைந்திருக்கும். அப்புறம் என்னடா இந்த காங்கிரஸ் பாஜக என்ன சொல்லுதோ என்ன கொள்கையில் செயல்படுதோ அதே விஷயத்துக்கெல்லாம் இவங்க தலையாட்டுறாங்களே, இவங்களாம் எப்படி நம்புறது அப்படின்னு ஒரே கதறலாகத்தான் இருக்கும். திமுக பொறுத்த வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிர்ப்பு. ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தலைவரை போடாமல் தொண்டனை போட்டுட்டிய குழுவில் அப்படின்னு ஒரு அதிருப்தி. மீண்டும் தலைவரை போட்டாங்கன்னா திமுகவுக்கு எப்படி இருக்கும்? யோ காங்கிரஸை உன்னை நம்பவே முடியாதியா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். சரி, ஒரே நாடு ஒரே தேர்தலானது சாத்தியமாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாத்தியமாகும். ஆட்சியை கலைத்தாதானே எல்லாருக்கும் அதிருப்தி. ஆட்சி காலத்தை நீட்டித்தா எல்லாருக்கும் மகிழ்ச்சி இருக்குமா இல்லையா? அதுதான் இப்போ இந்த ஆய்வுக்கு பிறகு நடக்க போகுது. நாடாளுமன்ற தேர்தலானது 2024 மே மாதம் நடக்கணும். ஆனால் நாடாளுமன்றத்தினுடைய கால நீட்டிப்பு 2025 வரைக்கும் இருக்க போகுது.
அதனால் கிட்டத்தட்ட தமிழ்நாடு வரைக்கும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு வந்துடும். ஏன்னா 2005 வரைக்கும் நம்ம நாடாளுமன்றமானது செயல்பட்டால் அதுக்கு அடுத்த தொடக்கத்திலே வந்து நம்ம சட்டப்பேரவை தேர்தல் தமிழகத்துக்கு வந்துடுது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஏம்பா இன்னும் 4 மாதம் தான் இருக்குது, சேர்த்தே நடத்திடலாம் அப்படின்னும் போது தமிழகத்தில் இருக்கின்ற திமுக எதிர்ப்பாக சொல்லும். அதனால் மத்தியில் இருக்கின்ற பாஜக ஆட்சியினுடைய ஆயுள் காலத்தையும் நீட்டித்து அதோட கிட்டத்தட்ட ஒரு 15 மாநில தேர்தலானது 2025க்குள்ளே நடக்க போகுது. அதனுடைய காலத்தையும் கொஞ்சம் நீட்டித்து பிறகு ஒரே நாடு ஒரே தேர்தலை சாத்தியப்படுத்த போகிறாங்க. அதற்கான திருத்தம் தான் கொண்டு வர போகிறாங்க. அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தலானது சாத்தியம்தான். ஆட்சியை கலைத்தா தான் கதறுவாங்க, ஆட்சி காலத்தை நீட்டித்தா பரவாயில்ல நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குன்னு குஷியாக தான் இருப்பாங்க. ஆனால் அடுத்தது நம்ம தான் ஆட்சி வரப்போகிறோம் என்று நினைக்கிற எதிர்கட்சிகளுக்கு தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும், அதிமுக போன்றவங்களுக்கெல்லாம். பார்க்கலாமே என்ன நடக்க போகுதுன்ட்டு. அதோட ஆட்சி நீட்டிப்பு இருந்தால் மக்களுடைய அதிருப்தியும் அதிகமாகி தானே போயினே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இருக்கட்டும். ஆனால் எதிர்கட்சியாக இருக்கின்ற, அதாவது திமுக போன்ற எதிர்கட்சியாக இருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு சந்தேகம்னு கேட்டிங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் ஓட்டு போட போகிறவன் பிஜேபிக்கு அழுத்தணுவாச்சு, அதே பிஜேபி அழுத்தலாண்டா அப்படின்னு எண்ணம் வந்து மாநிலத்திலும் மத்தியிலும் ஒரே ஆட்சியை தேர்ந்தெடுத்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக தான் வெவ்வேறு தேர்தலை நடத்த வேண்டும் என்று நினைக்கிறாங்க. சரி, யாருடைய எண்ணம் நிறைவேறப் போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.